அறிவு என்பது புத்தகத்திலிருந்து தான் பெறப்படுகிறது அப்படின்னு நம்புறதே ஒரு மூட நம்பிக்கை தான். அறிவு என்பது அது செயற்கையான அறிவு தான் புத்தகத்திலிருந்து கிடைக்கும். இயற்கையான அறிவுங்கிறது எது தெரியுமா? பேசுவதன் மூலமாக. புத்தகங்கிறது இடையில தானே வந்தது. அப்போ அதுக்கு முன்னாடிலாம் மனிதர்கள் அறிவோடு இல்லையா? புத்தகங்கிறது ஒரு அதோட வரலாறே, புத்தகம் எப்போ கண்டுபிடிக்கப்பட்டது? காகிதம் எப்போது கண்டுபிடிக்கப்பட்டது? ஒரு 400, 500 வருஷத்துக்கு முன்னாடி தான் காகிதங்களே கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னா 500, 600 வருஷம்னு வச்சுக்கோங்க, அல்லது 700, 800 வருஷம்னு கூட வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடிலாம் அப்போ மக்கள் அறிவு இல்லாமலா இருந்தாங்க? அப்போ மொழி, நாம் பேசுகிற மொழியை யார் கண்டுபிடிச்சா? அது மொழியோட வரலாறு 5000 வருஷத்துக்கு முன்னாடியே, 20,000 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த மொழியை கண்டுபிடிச்சிட்டாங்க. தமிழ் மொழியோட வரலாறு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. ஆனால் தமிழ் மொழியோட வரலாறுங்கிறது இன்னும் அதிகம். அது 2 லட்சம் வருஷமாக கூட போகுது. ஏன்னா மனிதர்களுடைய வரலாறோடு அது தொடர்புடையது. ஒரு மொழி எப்படி உருவாகியிருக்கும், மனிதர்கள் எப்படி பேசியிருப்பார்கள், சத்தம் போட்டிருப்பார்கள், அப்புறம் உச்சரிப்பில் திருத்தம் ஏற்பட்டிருக்கும். இதெல்லாம் கடந்து தான் ஒரு மொழி உருவாகிறது. அப்படி இருக்கும்போது ஒரு மொழியோட அப்போ தமிழ் மொழியோட வரலாறு அப்படி உருவானது தான் தமிழ் மொழி. தமிழ் மொழியோட வரலாறு ரொம்ப அதிகமானது. அப்படி இருக்கும்போது ஒரு 20,000 வருஷத்துக்கு முன்னாடியே தமிழ் மொழி இருந்திருக்கு அப்படின்னா அப்போல்லாம் என்ன புத்தகம் படித்தாங்க? இப்போ புத்தகம் படிக்காத அவர்கள் தான் வந்து அந்த தமிழ் மொழியை கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா அறிவுபூர்வமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்க. அப்போ எப்படி இருந்திருக்கும் அறிவு? புத்தகம் இல்லாத காலங்களில் அறிவு என்பது எப்படி இருந்திருக்கும்? எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா பேசுறதும் பேசுவதை கேட்பதுமாகத்தான் இருந்திருக்கும். பெரும்பாலும் முக்கியமான குறிப்புகளை தான் வந்து ஓலைச்சுவடியில் எழுதி வைப்பாங்க. மருத்துவ குறிப்புகள், அப்புறம் வந்து இந்த ஏதாவது சோதிட குறிப்பு, அல்ல வானியல் சார்ந்த அறிவுகள் குறிப்பு, கவிதைகள், இதுதான் வந்து மரபு கவிதை. இதைத்தான் வந்து ஓலைச்சுவடியில் எழுதுவாங்களே தவிர கட்டுரைகளெல்லாம் ஓலைச்சுவடியில் எழுத மாட்டாங்க. ஏன்னா ஓலைச்சுவடியில் எழுதுறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அது இத்தினூண்டு தான் இருக்கும் ஓலைச்சுவடி. அதில் போய் இவங்க யாராவது கட்டுரை எழுத மாட்டாங்க. எப்போ காகிதம் கண்டுபிடிச்சாங்களோ அப்போ தான் கட்டுரைகளை வந்து காகிதத்தில் எழுதினார்கள். காகிதத்தில் எழுதுகிற வழக்கம் ஏற்பட்டது. அதனால் வந்து கடந்த காலங்களில் மக்கள் வந்து புத்தகங்கள் இல்லாத காலங்களில் மக்கள் ஓலைச்சுவடிகளை படித்தாங்க அப்படின்ட்டு, ஸோ எல்லாருமே ஓலைச்சுவடிகளை படித்தாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ஓலைச்சுவடியில் எதை படிச்சிருப்பாங்கன்னா கவிதைகளையும் இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகளையும் தான் படிச்சிருப்பாங்க, வானிலை மற்றபடி கட்டுரைகளை பேசிட்டு தான் இருந்தாங்க. இன்றைக்கி நம்ம புத்தகங்கள்லாம் பார்த்திங்கன்னா கட்டுரைகளை தாங்கி கொண்டு வருகிறது. இப்போ அவ்வளோ தடிதடி புத்தகமாக கட்டுரைகளை தாங்கி கொண்டு அந்த புத்தகங்கள் வருகிறது. அப்போ கடந்த காலங்களில் ஓலைச்சுவடி என்பது கட்டுரைகளுக்கான ஓலைச்சுவடி கிடையாது. கட்டுரைகள் எழுதுவதற்காக ஓலைச்சுவடியை அவர்கள் பயன்படுத்தவில்லை. செய்யுள், அப்புறம் கவிதை, அது மாதிரி மருத்துவ குறிப்புகள். அப்போ அந்த காலத்தில் வந்து கட்டுரைகளை பேசி தான் வந்திருக்கிறார்கள். கட்டு அப்படின்னா கதை, சொல்லு, உரை, உரை. அப்போ கட்டுரை அப்படின்னா என்ன? சொல்லுன்னு அர்த்தம். பேசுகிறது தான். அவங்க தங்களுடைய அறிவை வெளிப்படுத்துவதற்காக பெரும்பாலும் பேசியிருக்காங்க, நேரடியாக பேசியிருக்காங்க. பேசுவதை கேட்பது, இதுதான் அறிவை பெறுவதற்கான இயற்கையான வழிமுறை அப்படின்னு நாம் நினச்சிக்கணும். அதனால் வந்து இது எதுக்காக நான் சொல்கிறேன்னா, எதுக்காக சொன்னோன்னு அந்த டாப்பிக்கே மறந்துடுச்சு. அதனால் வந்து புத்தகத்துலேருந்து தான் அறிவு கிடைக்குதுன்னு நம்புகிறாங்கல்ல, அது வந்து செயற்கையான அறிவு. அது வந்து மூட நம்பிக்கை. அப்படி நம்புறதே அறிவுனாலே அது புத்தகத்துலேருந்து தான் வருது அப்படின்னு நம்புறதே அது வந்து ஒரு மூட நம்பிக்கை. அறிவு இரண்டு வகைகளில் பெறப்படுகிறது. செயற்கையான வழிகளில் பெறப்படுகிற அறிவு தான் இந்த புத்தகத்திலிருந்து வருகிற அறிவு. இயற்கையான வழி என்பது பேசுவதன் மூலமாக. நீங்கள் மற்றவங்கள்ட்ட பேசுகிறீங்க, அவங்க பேசுகிறத நீங்கள் கேள்வி ஞானம்னு சொல்கிறாங்களா, அதான் இயற்கையான அறிவு. செயற்கையான அறிவுங்கிறது புத்தகத்திலேருந்து படிக்கிறது. இது வந்து செயற்கையான அறிவு. அப்போது இந்த அறிவு என்பது செயற்கையான அறிவு இருக்குல்ல, அந்த புத்தகத்திலிருந்து பெறப்படுகிற அறிவு, இது வந்து அழிவை தரக்கூடியது. ஆக்கப்பூர்வமான அறிவு என்பது கேள்வி ஞானம். பிறர் பேசுவதை கேட்பது, பிறரிடம் பேசுவது, இதுதான் அறிவு. இந்த கேள்வி ஞானம் இருக்குல்ல, இந்த அறிவு தான் இயற்கையான அறிவு. இது வந்து அழிவை தராது. இந்த மாதிரி புத்தகத்திலேருந்து படிக்கிற அறிவை வச்சு தான் இந்த அணு உலைகளை தயாரிக்கிறாங்க. அணு உலைகள் இன்றைக்கி ஒரு போர் வீரர் விமானத்தில் போயிட்டு குண்டு போடுறாரு. அப்போ அவர் வந்து பள்ளிக்கூடத்தில் புத்தகத்தை படித்து தான் அவர் அந்த தேர்ச்சி அடைய முடியும். போரிடுவதற்கு ஒரு போர் வீரர் எப்படி தேர்ச்சி அடைய முடியும்? புத்தகத்தை படிக்கணும். அதுபோல் அணு ஆயுதங்களையும் அணு உலைகளையும் நிறுவனம், அணு குண்டுகளை தயாரிக்கணும். அவர் புத்தகம் படித்தவராகத்தான் இருக்க முடியும். புத்தகத்தில் தான் அந்த தொழில்நுட்பம் அதில் இருக்குது. அப்போ அந்த புத்தகத்தை படிச்சுட்டு தான் அவர் அணு குண்டுகளையும் அணு உலைகளையும் தயாரிக்கிறார். இந்த மாதிரி அப்போது வந்து இந்த புத்தகத்திலேருந்து தான் அறிவு கிடைக்குதுன்னு நீ நம்புறல்ல, அது வந்து அழிவை தருகிற அறிவு. ஆனால் அதுதான் அறிவை பெறுவதற்கான வழிமுறை அப்படின்னு நம்புறீங்களா? அது செயற்கையான வழி. அறிவை பெறுவதற்கான அது செயற்கையான வழி தான் புத்தகம். புத்தகத்திலிருந்து பெறக்கூடிய அறிவு என்பது அழிவை தரும். அழிப்பதற்கான அறிவு தான் அந்த புத்தகத்தில் இருக்கிறது. எப்படி இந்த உலகை அழிக்கலாம், சுரண்டலாம், கனிமங்களை வெளியே எடுக்கலாம். இப்போ இரும்பை வெளியே எடுக்கணும், தாது, அதுக்கான அதை கற்றுக் கொடுக்கறது எங்கே இருக்குது? புத்தகத்தில் தான் இருக்குது. அதை பார்த்துட்டு தான் ஆசிரியர் வந்து பாடம் நடத்துவார். மாணவர்களையும் அதை படிச்சுட்டு தான் போய் எல்லாத்தையும் கற்றுப்பாங்க. இந்த மாதிரி புத்தக அறிவு என்பது அழிவை தரக்கூடிய. புத்தகம் படித்தாலே உடம்பு சூடாகும். புத்தகம் படிக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா உடம்பு சூடாகும், கண் பார்வை பிரச்சனை வரும், செரிமான குறைபாடு வரும். ரொம்ப புத்தகம் படிக்க படிக்க கண் பார்வை பாதிக்கப்பட்டு கண்ணாடி போட்டுப்பாங்க. ஏன்னா புத்தகம் படித்தா உடம்பு சூடாகும், மலச்சிக்கல் ஏற்படும், செரிமான குறைபாடு ஏற்படும், இப்படி பல பிரச்சனைகள் வரும். இது வந்து அழிவை தருகிற ஒரு அறிவு புத்தகத்திலிருந்து கிடைக்கிறது. இப்போ வாகனங்களை தயாரிக்கணும் அப்படின்னா அது புத்தகத்தை படித்தா தான் நீ ஒரு வாகனங்களை, மோட்டார் வாகனங்களை தயாரிக்க முடியும். அப்போது அந்த வாகனங்களினால் ஏற்படுகிற விபத்துகள் மூலமாக ஒவ்வொரு வருஷமும் 10 லட்சம் பேர் சாவுறாங்க. 10 லட்சம் பேருக்கு வந்து உடல் ஊனம் அடைகிறது. அப்போ இதுக்கு எது காரணம்? புத்தகங்கள் தான் காரணம். புத்தகங்களே இந்த உலகத்தில் இல்லைன்னா கணினிலேயும் இப்போ கணினி மயமாயிடுச்சு புத்தகம் என்பது. அப்போ கணினி மயம், அதாவது புத்தகம் என்கிற அந்த கருத்தாக்கம் இப்போ கணினி மயமாக இருக்குது. புத்தகங்களே இல்லைன்னு வச்சுக்கோங்க, கணினிலேயும் உனக்கு புத்தகமே இல்லைன்னா இந்த அணு உலைகளை நம்ம உருவாக்கவே முடியாது, அணுகுண்டுகளை உருவாக்க முடியாது. எல்லா ஆவணங்கள் புத்தகங்கள் எதுவுமே இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க இந்த உலகத்தில் அணு உலைகளை உருவாக்க முடியாது, அணுகுண்டுகளை தயாரிக்க முடியாது, வாகனங்களை தயாரிக்க முடியாது. அப்புறம் வாகன விபத்து ஏற்படாது, போரே ஏற்படாது. போர் இல்லாத ஒரு உலகத்தை உருவாக்கணும்னு வச்சுக்கோங்களேன், போர் ஆயுதங்களே இல்லாத ஒரு உலகத்தை உருவாக்கணும். போரில்லா உலகம் என்பது போர் ஆயுதங்கள் தயாரிக்கப்படாத ஒரு உலகமாக இருக்க வேண்டும். அதுதான் போர் இல்லாத ஒரு உலகம். அப்படின்னா அப்போ போர் ஆயுதங்களை தயாரிக்காமல் இருக்கணும் அப்படின்னா அதற்கு காரணம் இந்த புத்தகங்கள் தான். இந்த புத்தகங்களே இல்லாத ஒரு உலகத்தில் தான் அவங்க வந்து போர் ஆயுதங்களே தயாரிக்க முடியாத ஒரு உலகமாக அது இருக்க முடியும். அதனால் வந்து புத்தகத்துலேருந்து தான் அறிவு கிடைக்குது அப்படின்னு நீங்கள் நம்புறது வந்து ஒரு மூட நம்பிக்கை. அறிவு அழிவை தருகிற ஒரு அறிவை நாம் புத்தகங்களிலிருந்து பெறுகிறோம். இப்போ வந்து ஒரு அணுகுண்டுகளை இன்னொருத்தர் பேசுகிறத வச்சு நீங்கள் வந்து அணுகுண்டுகளை தயாரிக்க முடியுமா? அணு உலையை அமைக்க முடியுமா? ஒருத்தர் பேசுகிறார், அவர் சொல்ல சொல்ல இவர் நீ தயாரிச்சிட்டு இருக்க முடியுமா? புத்தகத்தை பார்த்து படித்து விளக்குவார். புத்தகத்தை படிக்கணும். புத்தகத்தின் உதவி இல்லாமல் இந்த மாதிரி அணு உலைகளை அமைக்க முடியாது. சும்மா கேள்வி ஞானம் வந்து கேள்வி ஞானத்தை வச்சுக்கிட்டு நீ ஒரு அணு உலைகளை தயாரிக்க முடியாது, ஒரு துப்பாக்கியை தயாரிக்க முடியாது, வாகனத்தை தயாரிக்க முடியாது. அவர் சொன்னாருன்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட போய் கேட்டு வரேன், எப்படி இந்த அணு உலையை தயாரிக்கலாம், அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம், அவர் சொல்கிறத வச்சுட்டு நம்ம அணு உலைகளை தயாரிக்கலாம், நீங்கள் சொல்லுங்கள், இப்படி தயாரிக்கணும், அப்படி பண்ணணும், இதை இப்படி பண்ணணும், இந்த மிஷினில் இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நீ அதை வச்சு அணு உலையை தயாரிச்சிட முடியாது. கேள்வி ஞானம் வந்து இந்த மாதிரியான இந்த இயந்திர அறிவியல் உலக வாழ்க்கைக்கு பொருந்தது. அப்போ புத்தகத்தில் உள்ளது தான் உனக்கு ஆசிரியர் கற்பிக்கிறார். நீ மாணவரும் புத்தகத்தை பார்த்து தான் படிக்கிறாரு. புத்தகத்தில் ரொம்ப தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போ புத்தகம் தான் இந்த இயந்திர அறிவியல் உலகத்திற்கே காரணம். இந்த இயந்திர அறிவியல் உலகம் இன்னைக்கு உருவான உலகத்துக்கு புத்தகம் தான் காரணம். எல்லா அறிவும் புத்தகத்தில் தான் சேமித்து வைக்கப்பட்டிருக்கிறது. புத்தகங்களே இல்லைன்னா இந்த இயந்திர அறிவியல் உலகமே செயலிழந்துடும். அதனால் புத்தகம், அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது ரொம்ப நல்ல உலகமா அப்படின்னு கிடையாது. அப்போ இது அழிவை தருகிற ஒரு உலகம். நாள்தோறும் அழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. மனிதர்களை அழிவை நோக்கி அழைத்து சென்று கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த உலகம் இதோட வேர்கள் புத்தகங்களில் தான் உள்ளது. அப்போ புத்தகங்களே இல்லைன்னா இந்த உலகம் அமைதியாயிடும். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை, இந்த உலகம் செயலிழந்து போயிடும். போர்கள்லாம் நடைபெறாது. போர் இல்லாத ஒரு உலகம் எப்படிப்பட்ட உலகமாக இருக்கும்? போரிடவே கூடாதுன்னா போரிடுகிற ஆயுதங்களே இருக்கக்கூடாது. அப்போ தான் நம்ம உறுதியாக சொல்லலாம், போரிடவே மாட்டாங்க மனிதர்கள் இனிமே அப்படின்னா. போரிடவே மாட்டாங்க அப்படின்னா போரிடுகிற ஆயுதங்களே இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னா என்ன? போரிடுகிற ஆயுதங்களை திரும்ப தயாரிப்பதற்கும் வாய்ப்பு இருக்குல்ல. அப்போ என்ன பண்ணணும்? புத்தகங்களே இருக்கக்கூடாது. போரிடுவது எப்படி, போர் ஆயுதங்களை தயாரிப்பது எப்படி, அணு உலைகளை எப்படி அமைப்பது எப்படி, அணுகுண்டுகளை தயாரிப்பது எப்படி அப்படின்னு புத்தகத்தில் தானே இருக்குது. அந்த புத்தகங்களே இருக்கக்கூடாது. குறிப்பாக அந்த புத்தகம் இல்லாமல் இருந்தால் பரவாயில்லையா அப்படின்னா அழிவுங்கிறது வெறும் போர்னால மட்டும் வர்றது கிடையாது, பல வகையிலையும் வருது. இந்த மோட்டார் வாகன விபத்துகள் மூலமாக 10 லட்சம் பேர் சாவுறாங்க வருஷத்துக்கு. 10 லட்சம் பேருக்கு உடல் ஊனமடைகிறது, படுகாயமடைகிறது. அப்போ மோட்டார் வாகன விபத்துகள், மோட்டார் வாகனங்களை உற்பத்தி செய்கிற அந்த தகவல்கள் அடங்கிய புத்தகங்கள் இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது. அப்போ அதன் மூலம் ஏற்படுகிற மனிதர்களுக்கு ஏற்படுகிற அழிவுகளை நாம் தடுக்க முடியும். அதுபோல் பார்த்திங்கன்னா எல்லா துறையுமே வந்து மருத்துவத்துறையாக இருக்கட்டும், இந்த மருந்துகளுக்கு அடிமையாகிற இந்த மனிதர்கள் மருந்துகளை நம்பி உணவுகளில் தப்பு பண்ணிகிட்டு இருக்காங்க. மருந்து இருக்குங்கிற தைரியத்தில் கண்ட உணவையும் சாப்பிட்றாங்க. எது வந்தாலும் சரி மருந்து சாப்பிட்டு நம்மளை சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. அப்போ மருந்துகள் இருக்கிற வரைக்கும் நோய்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து நம்ம உணவு மூலமாகவே உணவு மனிதர்கள் உண்ண வேண்டிய உணவுகள், இயற்கை அனுமதித்த உணவுகள், மனிதர்கள் சாப்பிடுவதற்கு இயற்கை அனுமதித்த உணவுகளை சாப்பிட்டாலே போதும், நோய்களிலிருந்து தப்பிவிடலாம். நாம் தப்பு தப்பான உணவை சாப்பிட்றோம். எதன் மீது நம்பிக்கை வைத்து? நோய் வந்தால் மருத்துவர்கள் இருக்கிறார்கள், மருந்துகள் இருக்கிறது, அவர்கள் நம்மை பாதுகாப்பார்கள் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையில தான் நீ கண்ட உணவையும் சாப்பிட்ற. மருந்துகளே இல்லைன்னா, மருத்துவமனையே இல்லைன்னா, மருத்துவரே இல்லைன்னா என்ன பண்ணுவ? நீ பேசாமல் என்ன பண்ணுவ? தப்பு பண்ண மாட்ட. ஏன்னா உடம்புக்கு ஏதாவது வேகமாக ஏன் வேகமாக வாகனங்களில் ஏன் போகிறாங்க அப்படின்னா, விபத்து ஏற்பட்டுச்சுன்னா மருத்துவர் பார்த்துப்பாரு, மருந்துகள் இருக்குது, எலும்பு உடஞ்சாலும் கட்ட வச்சுருவாங்க அப்படிங்கிற அந்த உள்ள நம்ம ஆழ் மனசில் ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால தான் வாகனங்களில் வேகமாக போகிறோம். அப்போ மருத்துவர்களே இல்லைன்னா, மருந்துகளே இல்லைன்னா, மருத்துவமனைகளே இல்லைன்னா, விபத்துகளை பற்றின ஒரு பயம் மனிதர்களுக்கு வந்து ரொம்ப வேகமாக போக மாட்டாங்க, வாகனங்களே பயணிக்க மாட்டாங்க. வாகனங்களில் மெதுவாக போனாலும் உனக்கு விபத்து ஏற்படும். அதுபோல் நோய்களை தருகிற வேலைகளை செய்யவே மாட்டாங்க. கடினமாக உழைக்கிறது, தூக்கம் இல்லாமல் உழைக்கிறது, அதுவும் நோய்களுக்கு காரணமாக இருக்குது. நோய்கள் வந்தால் பரவாயில்ல, மருத்துவர் இருக்காங்க, மருந்து இருக்குது. அப்போ இந்த மருத்துவரும் மருந்தும் எப்படி உருவாகிறது? அது புத்தகத்தை படித்து தான் உருவாகுறாங்க. புத்தகம் இல்லைன்னா அந்த MBBS படிக்கிற மருத்துவர்களை உங்களால் உருவாக்க முடியுமா? வெறும் செவி வழி செய்தியை வச்சுக்கிட்டு, வெறும் வாய் வழியாக எனக்கு தெரிஞ்ச உங்கள் வாய் வழியாக உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டே ஒரு மருத்துவர்களை உங்களால் உருவாக்க முடியுமா? மருத்துவமனைகளை நடத்த முடியுமா? மருந்துகளை தயாரிக்க முடியுமா? முடியாது. அப்போ இந்த மருத்துவரும் மருத்துவமனையும் மருந்துகளும் அந்த புத்தகங்களை நம்பி தான் இருக்கிறாங்க. அப்போ புத்தகங்களே இல்லைன்னா மருத்துவர்கள் இருக்க மாட்டாங்க, மருந்துகள் இருக்க மாட்டாங்க, மருத்துவமனைகள் இருக்காது. அப்போ மக்களும் வந்து மருந்துகளும் இல்லை, மருத்துவமனைகளும் இல்லை, மருத்துவர்களும் கிடையாது. அதனால் நாம் என்ன பண்ணோம்? உணவில் கட்டுப்பாடாக இருக்கணும். விபத்துகளை ஏற்படுத்துகிற மாதிரியான வேலை செய்யக்கூடாது. ஏன்னா ஏதாவது விபத்து ஏற்பட்டுச்சுன்னா நம்மளை குணப்படுத்துறதுக்கு மருத்துவர்கள் கிடையாது, மருந்துகள் கிடையாது, ஏன்னா புத்தகங்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த புத்தகங்கள் கொடுக்குற ஒரு தைரியம் தான் அழிவை நோக்கி இந்த மனிதர்கள் துணிஞ்சு போகிறாங்கன்னா அது காரணம் என்னென்னா, புத்தகங்கள் கொடுக்கின்ற ஒரு தைரியம் தான் காரணம். அதனால் வந்து புத்தகங்கள் இல்லாத ஒரு உலகம்தான் அமைதியான உலகமாக இருக்க முடியும். அழிவை நோக்கி நம்ம எப்படி பாதுகாப்பாக போயிட்டுருக்கோம், அதாவது அழிவை நோக்கி போகிறோம், அதில் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்து கொண்டு நம்ம அழிவை நோக்கி போயிட்டுருக்கோம். அதனால் அந்த தைரியத்தை எது தருதுன்னா, இப்போ நீ வந்து உணவுல கண்ட உணவையும் சாப்பிடு, ஆனால் கண்ட உணவையும் சாப்பிட்டா உனக்கு நோய் வரும், அதான் அழிவு வரும். அதே நேரத்தில் இந்த மருந்துகளையும் அதற்கான மருந்துகள், உனக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு, கண்ட உணவையும் சாப்பிட்டு உனக்கு சுகர் வந்துச்சுன்னா உனக்கு ஊசி இருக்குப்பா, மாத்திரை இருக்குப்பா, இந்த மாதிரி அழிவை நோக்கி போகிறாங்கல்ல, போகும்போது உனக்கு ஏற்படுகிற பிரச்சனைகளை சரி செய்வதற்கு இந்த மாதிரி புத்தகம் படித்த ஆராய்ச்சியாளர்களால் உருவாக்கப்பட்ட மருந்துகள் இருக்கிறது, மருத்துவர்கள் இருக்கிறார்கள், புத்தகத்தை படித்த அந்த மருத்துவர்கள் இருக்கிறார்கள், மருத்துவமனைகள் இருக்கிறது, அங்கே நிறைய மிஷின் இருக்குது, உன்னை காப்பாற்றுவாங்க, நீ தைரியமாக சாப்பிடு. அதாவது அழிவை நோக்கி போகும்போது நீ பயப்படாத. அழிவை நோக்கி போகிற அந்த தைரியத்தை எது கொடுக்குது இந்த மக்களுக்கு, மனிதர்களுக்கு? இந்த புத்தகம் தான் கொடுக்கிறது. அதனால் வந்து புத்தகத்திலேருந்து தான் அறிவு கிடைக்குது நீ நம்புறல்ல, அது ஒரு மூட நம்பிக்கை. அறிவு இரண்டு வகையாக இருக்குது. ஒன்று அழிவை தருகிற அறிவு, இன்னொன்று ஆக்கப்பூர்வமான அறிவு. ஆக்கப்பூர்வமான அறிவு என்பது கேள்வி ஞானம். ஒருத்தர் பேசுகிறத கேட்கறது, உனது அறிவை நீ பிறரிடம் பேசுவது, இந்த மாதிரி பிறர் பேசுவதை கேட்பது, இதுதான் வந்து அறிவை பெறுவதற்கான இயற்கையான வழி. இந்த இயற்கையான வழி இருக்குல்ல, கேள்வி ஞானம், இது வந்து அழிவை தராது. புத்தகத்தை படிச்சுக்கிட்டு நீ பண்ணுற வேலை தான் அழிவை தரும்.